வேல் முருகனுக்கு அரோகரா. பழனி ஆண்டவருக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா. ஆண்டவனுக்கு அரோகரா. குன்றக்குடி சண்முகநாதனுக்கு அரோகரா.
முகத்தனாட அந்தலம் இரண்டாட தண்டை புலி உடையாட குழந்தை முருகேசனாட ஞான சம்பந்தருடு இந்திர 18 முனியஷ்ட பாலகருமாட நனி தும்பையருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட வினையோடு உனைப்பாட எனை நாடி இது வேளை ஒரு தோடி ஆடி வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே.
வெற்றிவேல் முருகனுக்கு, அள்ளித்தரும் வள்ளலுக்கு, எல்லா வளத்தோடும் என்றும் நலம் பெறவே வல்லாய் திருமகளே வந்திடுக. சொல்லாலே பாடி பரவுகிறோம் பால் போல இவர்கள் மனையில் கூடி வருவாய் நிறைந்து என்னரும் கலைகள் வாழி இறைவன் நான் என்னல் வாழி உன்னிறை சக்தி பீடம் ஓமெனும் ஒலியில் வாழி கண்ணிறை மணியே ஆன கருமறை பொருளே வாழி எண்டிசை உலகம் எல்லாம் விண்ணுனை வாழி வாழி. அரணம பார்வதி மதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
வெற்றிவேல் முருகனுக்கு, அள்ளித்தரும் வள்ளலுக்கு, தேவைகளை தீர்ப்போனுக்கு, தீரா நோய் தீர்த்தருளும் தென்பழனி வேலனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வடிவேல் முருகனுக்கு, கூட்டிச் செல்லும் வேலுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, நம்ம வடிவேல் முருகனுக்கு, தீரா நோய் தீர்த்தருளும் தென்பழனி வேலனுக்கு, வெற்றிவேல்.